புலவரே, போட்டி ஆரம்பிக்கலாம்.
நன்றி. இளவரசியாரே, கல்வி எது, அறிவு எது? இவ்விரண்டில் சிறந்தது எது?
கற்பது மட்டுமே கல்வி. கற்பதனாலும் மற்றதனாலும் அறிவது அனைத்துமே அறிவு. ஆகையினால் கல்வியினும் அறிவே சாலச் சிறந்தது.
வாழ்வோர்க்கு துணை எது?
நம்பிக்கை.
வழிநடப்போர்க்கு துணை?
தைரியம்.
அழியா புகழ் தருவது?
தியாகம்.
அன்றாடம் தண்டிப்பது?
மனச்சாட்சி.
மனிதரை உயிரோடு தின்பது?
கவலை.
உலகின் மிகப்பெரிய அதிசயம்?
தினம் சாகும் மனிதர்களை பார்த்துக் கொண்டே தனக்கென்று பொருள் சேர்க்கும் மனித குணம்.
இன்ப துன்பங்களை அனுபவிப்பது உயிரா உடலா?
உயிரையும் உடலையும் பிணைத்து நிற்கும் உணர்வு.
அழிகின்ற உடலுக்கு இன்னல் நேரும் போது அழிவற்ற ஆன்மாவும் அல்லல் படுவது ஏன்?
கூட்டை சிதைக்கும் போது குருவியும் கதறுவதைப் போலத்தான்.
அழகான பதில், அருமையான உவமை.
போதும், இனி இவர் பதில் கூறட்டும்.
உயிர்கள் எங்கிருந்து வருகின்றன, எங்கு போய் முடிகின்றன?
பரமாத்மாவிடமிருந்தே ஜீவாத்மாக்கள் பிரிந்து வருகின்றன, மீண்டும் பரமாத்மாவிடமே போய் இணைகின்றன.
அப்படியானால் உயிர்குலத்தினிடையே குணவேற்றுமைகள் இருப்பது ஏன்? அதாவது புலியாக விளங்கும் ஆத்மாவிடம் மூர்க்கமும் முயலாக விளங்கும் ஆத்மாவிடம் சாந்தமும் அமைவது எதனால்?
ஒரே கடலின் நீரானாலும் சுடுகின்ற பாத்திரத்திலே வைத்த பகுதி கொதிக்கும், குளிர்ந்த பாண்டத்திலே வைத்த பகுதி குளிர்ந்திருக்கும். அவ்வாறே அந்தந்த ஆன்மாக்கள் தங்கியுள்ள உடலங்களுக்கு ஏற்பவே குணபேதங்களும் அமையும்.
உயிர்களுக்கு முன்பிறவி இருந்ததை விளக்க ஏதேனும் ஆதாரம் காட்ட முடியுமா?
அது தேவ ரகசியம். மனிதர்கள் அறிய முடிவதைத்தானே விளக்க முடியும்.
<laughs> நானே ஆதாரம் கூறினால்?
அதெப்படி? நீங்களே பதில் கூறினால்
உமது தோல்வியை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும்.
சரி, நீங்கள் எப்படி விளக்கம் கூறுவீர்கள்?
உலகத்திலே புதிதாக பிறக்கும் உயிர் பசியை உணர்ந்து அழுகிறது. பால் அருந்தினால் பசி தீரும் என்பதையும் அறிந்திருக்கிறது. இதனால் பால் உண்ண தாயை தேடி தானாகவே தவழுகிறது. இவையெல்லாம் அந்த புத்தம் புதிய உயிருக்கு இந்த உலகத்துடன் முன் அனுபவம் இருந்ததற்கு ஆதாரமாக கூறலாம் அல்லவா?
ஆஹா, மறுக்க முடியாத ஆதாரம், சரியான விளக்கம்.